கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறோம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. For the word of God is living and active. பிரியமானவர்களே, ஒரு சிறிய உண்மை சம்பவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு முறை ஒரு மனிதன் வேத புத்தகத்தின் சில பக்கங்களை எடுத்துக்கொண்டு காட்டு வழியாக நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த பக்கமாக வந்த திருடர்கள் அந்த மனிதனை பிடித்து அவனிடம் இருக்கிற எல்லா பொக்கிஷத்தையும் பிடுங்கிக் கொண்டு, பணத்தை பிடுங்கிக் கொண்டு அவன் வைத்திருக்கிற புத்தகங்களை எரித்து விடலாம் என்று சொல்லி தீர்மானித்தார்கள். அது மாத்திரமல்ல, அவனுடைய அந்த திருடனுடைய தலைவன், அவனுடைய தலைவன் அவனிடத்தில் இருக்கிற புத்தகங்களை ஒன்றொன்றாக எரிக்க கட்டளை கொடுத்தான். அப்பொழுது அந்த மனிதன் கேட்டான், நீங்கள் எரியுங்கள், ஆனால் அதற்கு முன்பாக ஒரே ஒரு காரியத்தை நான் வாசித்து கொள்ளட்டுமா என்று கேட்டான். அவன் கெஞ்சினது நிமித்தமாக சரி வாசி என்று சொன்னார்கள். அப்பொழுது அவன் சங்கீதம் 23 வாசித்தான். அதை வாசித்தவுடன், ஆண்டவர் என் மேய்ப்பராயிருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று சொல்லி அந்த சங்கீதத்தை வாசித்தான். இதை வாசித்தவுடன் அந்த திருடனின் தலைவன், இந்த புத்தகம், இந்த வார்த்தை மிகவும் நன்றாக இருக்கிறது, அதை என்னிடத்தில் கொண்டு வா, அதை எரிக்காதீர்கள் என்று சொல்லி அந்த புத்தகத்தை பிடுங்கி, அந்த பக்கங்களை பிடுங்கி வைத்து கொண்டான். அடுத்த புத்தகத்தை எரிப்பதற்கு முன்பாக அவன் மீண்டுமாய் வாசிக்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது மத்தேயு 5ஆம் அதிகாரம் மலைப்பொழிவை வாசிக்க ஆரம்பிக்கிறான். அதை வாசித்தவுடன் அந்த திருடனின் தலைவன், இதுவும் மிக அருமையாக இருக்கிறது, அந்த புத்தகத்தையும் அந்த பக்கங்களையும் என்னிடத்தில் கொடுங்கள் என்று சொல்லி அதையும் பிடுங்கி வைத்துக் கொள்கிறான். அதையும் எரிக்கவில்லை. பிறகு அடுத்த பக்கங்களை எரிக்கலாம் என்று சொல்லி அதை எரிப்பதற்கு முன்பாக இதை வாசிக்கிறான். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் அன்பை குறித்து சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளை வாசிக்கிறான். அதை வாசித்தவுடன் மீண்டும் அந்த திருடன் சொல்லுகிறான், அதையும் எரிக்காதீர்கள், அதுவும் அழகாக இருக்கிறது, என்னிடத்தில் கொடுங்கள் என்று சொல்லி அதையும் வாங்கிக் கொள்கிறான். இப்படியாக அவன் வைத்திருந்த எல்லா பக்கங்களையும் வாங்கிவிட்டு அவனை அனுப்பிவிட்டார்கள்.
பிறகு அந்த திருடனின் தலைவன் இந்த பக்கங்களெல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டிலே சென்று அதை வாசிக்க ஆரம்பித்தான். வாசித்த பிற்பாடு அவனிடத்திலே ஆண்டவர் பேசுகிறார். அவன் மனம் மாறுகிறான். ஒரு 20 வருடம் கழித்த பிற்பாடு அவன் ஒரு இடத்துல சாட்சி சொல்கிறான் நடந்த சம்பவத்தை. பாருங்கள், ஆண்டவர் அந்த வார்த்தையின் வழியாக அவன் உள்ளத்தை மாற்றினார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. அந்த வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் இதோ அநேகரால் அவமதிக்கப்பட்டு அநேகரால் இதோ தூஷிக்கப்பட்டு இருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். அந்த வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும். பேதையை அது ஞானியாக்கும் என்று சொல்கிறது. அந்த வார்த்தைக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். இந்த நாள் முழுவதும் அவர் ஆசீர்வதிப்பார். இந்த சிந்தையோடு நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த சம்பவத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேசினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையை புதுப்பிக்கும்படியாக, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கோணலான காரியங்களையும் மாற்றும்படியாக எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும், வழி நடத்தும், பாதுகாத்துக்கொள்ளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.